தற்போதைய கள நிலவரம் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த Kallakurichi முழுவதும் முக்கியமா இந்த கருணாபுரத்தை பகுதிகளில் வந்து பாத்தீங்கன்னா அழுகுரலும் ஓலமும் தான் அதிகமாக இருக்கு. ஒரே வீட்டுல இருக்கக்கூடிய அம்மா அப்பா ரெண்டு பேருமே இறந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில அவங்களுடைய மூணு குழந்தைகளும் இன்னைக்கு நடுத்தெருவுல நிறுத்தப்பட்டிருக்காங்க. இந்த இதை தொடர்ந்து அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களுடைய வீட்டுல தொடர்ந்து இந்த மாதிரி மரணம் அப்படிங்கிறது நிகழ்ந்துட்டே வருது. ஹாஸ்பிட்டல்ல என்னதான் கொண்டு போய் அவசரமா சேர்த்தி இருந்தாலுமே கூட இந்த மெத்தனாலோடைய வீரியத்தால அவங்களை காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை தான் தற்போது வந்துட்டு இருக்கு. இன்னுமே அதிகப்படியான நபர்கள் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையில அவங்களுடைய உயிராவது பா காப்பாற்றப்படுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் பதட்டமும் தான் இன்னைக்கு மக்கள் மத்தியில அதிகமா தொத்திட்டு இருக்கு. இப்பேற்பட்ட இந்த Kallakurichi கள்ளச்சாராய விவகாரத்துல பின்னணியில கண்டிப்பா அரசு அதிகாரிகளும் காவல்துறை அதிகாரிகளும் இவங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணக்கூடிய அரசியல்வாதிகளும் இல்லாம இத்தனை வருடங்களாக இந்த கள்ளச்சாராயம் விற்பனை அப்படிங்கிறது வெறும் சாதாரணமாக அப்படியே டோர் டெலிவரி பண்ற அளவுக்கு கண்டிப்பா நடந்திருக்க வாய்ப்பே இல்லை.